ஓகே, நாங்கள் மிகவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது நாங்கள் முதலாவது வீடியோ போஸ்ட் பண்ணி மிச்சம் காலத்துக்கு பிறகு ரெண்டாவது வீடியோவில் சந்திக்கிறோம். சரி, இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னால், ஒரு ஆள் வந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் அட்டம் செஞ்சிருப்பார், இல்லை செகண்ட் அட்டம் செஞ்சிருப்பார். அதுக்கு பிறகு இப்போ தேர்ட் அட்டம்ப்டோ அல்ல வந்துட்டு செகண்ட் அட்டம்ப்டோ செய்யணும் எக்ஸாம். சரியான? அப்படி எக்ஸாம் செய்யறதுக்கு இருக்கிற காலம் ஒரு 5 மாதம் 4 மாதம் தான் இருக்குது. இந்த காலத்துக்கு இடையில படிச்சு நாங்கள் ஒரு நல்ல ரிசல்ட் எடுக்கலாமா, அல்லது படிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு ஏதாவது ட்ரிக்ஸ்கள் இருக்கான்னு சொல்லி எங்களோட ஃபெஸ்டிவலோட கொமெண்ட்ல பார்த்த உடனே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பர்சனலாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த வீடியோ வந்துக்கிட்டு நாங்கள் ஷூட் பண்ணுறதுக்கு நோக்கமாக இருக்க போகுது. சரி, இப்போ 4 மாதம் அல்லது 5 மாத கால பகுதி செகண்ட் அட்டம்ப்டுக்கோ அல்லது தேர்ட் அட்டம்ப்டுக்கோ காணுமான்னு சொல்லி கேட்டால் உண்மையிலேயே காணும், போதுமான காலம். ஏன்னு சொன்னா ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம் செஞ்சான்னு என்ன செய்வாருண்டா, அவர் கிளாஸ் எழுத போயிருப்பார், சிலபஸ்களை வந்துட்டு ஃபுல்லாக என்ன செய்வார், கவர் பண்ணியிருப்பார். அதே மாதிரி செகண்ட் அட்டம் செஞ்சாங்க நினைஞ்சிப்பாங்கன்னா அவங்களும் கிளாஸ் எழுத போயிருப்பாங்க, அதே மாதிரி பேப்பர் கிளாஸ் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. எனவே அவங்களும் நினைஞ்சாங்கன்னா சிலபஸை வந்துட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ நீங்க சிலபஸ் கவர் பண்ணபடியால உங்களுக்கு அடுத்த அட்டம் செய்யறதுக்குரிய காலம் இந்த 5 மாதம் 4 மாதம் ஒரு போதுமான காலம். சரி, இப்போ நாங்க ஒரு ப்ராப்பரான பிளானை வந்துக்கிட்டு போட்டு நாங்கள் எப்படி எங்களோட ரிசல்ட்டை வந்துக்கிட்டு ஹை லெவல்ல ஏ லெவலுக்கு வந்துட்டு கொண்டு போறோம்னு பார்ப்போம். சரியானே? இப்போ எப்பவுமே வந்து நான் இப்போ நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ண விஷயம் தான், நீங்க எப்படி ஏ ரிசல்ட் எடுத்திருக்கிறீர்கள், அதாவது செகண்ட் அட்டம்ப்டோ இல்லை வந்துட்டு தேர்ட் அட்டம்ப்டோ செஞ்சு நீங்க வந்துட்டு ஒரு சியில இருந்தோ அல்லது எஸ்சில இருந்தோ அல்லது பியில இருந்தோ நீங்க எப்படி ஏ இந்த லெவலுக்கு போனீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்ன விஷயம் என்ன, ஒரு ப்ராப்பரான பிளானிங். இப்போ எப்படி சொன்னா, ஒரு ஆள் வந்துட்டு ஒரு நாள்ல நான் சும்மா மினிமம் போறோம் ஒரு 9 ஹவர் படிக்கிறேன்னு வச்சுட்டானே, 9 ஹவர் ஒரு ஆளுக்கு வந்துட்டு செல்ஃப் ஸ்டடி பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குது. இப்படி கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் அவர் என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த நான் இப்ப இந்த சில விஷயம் வந்துட்டு ஒரு பயோ படிக்க ஆளுக்கு வந்துட்டு பொருத்தமா சொல்றேன், இனி ஏனைய பாடங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து அலோகேட் பண்ணி கொடுங்க. சரியான? சரி, ஒரு பயோ படிக்க ஆளா இருந்தாருன்னு சொன்னா அவருக்கு 9 ஹவர் செல்ஃப் ஸ்டடி டைம் கிடைக்குது. இப்ப அவர் நான் ரிசல்ட் இதில் வந்துட்டு ஒரு 3C என்ற ஒரு ரிசல்ட் எடுத்து கண்டுபிடிச்சாரு. 3C என்ற ரிசல்ட் எடுத்திருக்கிறார் முந்தின அட்டம்ல. இப்ப அவருக்கு வந்துட்டு 3A தேவை. இப்ப இப்படி இருக்க சந்தர்ப்பத்தில் என்ன செய்யணும், நாங்கள் 9 ஹவர் ஸ்டடி பண்றோம்னு சொன்னா அந்த 9 ஹவர் ஸ்டடியில வந்துக்கிட்டு நாங்க 3 3 3 ஹவரா பிரிக்கலாம். பயாலஜிக்கு 3 ஹவர், அதே மாதிரி கெமிஸ்ட்ரிக்கு 3 ஹவர், அதே மாதிரி பிசிக்ஸுக்கு என்ன செய்யணும்னா 3 ஹவர்னு பிரிக்கலாம். பிரிச்சு போட்டு என்ன செய்யலாம், எங்களுக்கு ஈக்குவல் தான் ரிசல்ட் இருக்குது, 3 பாடமும் சிசி லெவல் இருக்குதால நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், 3க்கும் ஒரே அளவான டைம் அலோகேஷனை கொடுக்க போறோம். சரியான? சரி, இப்போ வந்து நான் கொடுத்துட்டோம். அதாவது நான் படிக்கிற செல்ஃப் ஸ்டடி டைம்ல 3 ஹவர் வந்துட்டு பயாலஜிக்கு, 3 ஹவர் கெமிஸ்ட்ரிக்கு, 3 ஹவர் பிசிக்ஸுக்கு கொடுத்துட்டேன். இப்போ அடுத்த ஆட்டம் என்ன செய்யறது, நான் வந்துக்கிட்டு ப்ராப்பரான ஒரு டைம் டேபிள் ஒன்று செட் பண்ணுவேன். எப்படி 1.5 an hour, 1.5 an hour, 1.5 an ஹவரா பிரிச்சு அந்த 9 ஹவரையும் என்ன செய்வேன்னா டைம் டேபிள் ஒன்று போட்டுக்கொள்வேன். இந்த பாடத்துக்கு இத்தனை மணித்தியாலத்துல இப்படி இப்படி இப்படின்னு நான் பிரிச்சு கொள்வேன். சரியான?
சரி, இப்போ நான் பயாலஜி என்று சொல்லி எடுத்துட்டேன்னு சொன்னா பயாலஜியை பொறுத்த மட்டும் பயாலஜியில் எங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 ஹவர் கிடைக்க போகுது. இந்த பிளான் படி ஒரு 9 ஹவர் படிக்க ஆளுக்கு வந்துட்டு 3 ஹவர் பயாலஜி கிடைக்க போகுது. அப்ப அடுத்த விஷயம் நீங்க பார்க்க வேண்டிய என்னன்னு சொன்னா எங்களுக்கு எக்ஸாம் வந்துக்கிட்டு ஸ்ட்ரக்சர், எஸ்ஏ, எம்சிக்யூன்னு சொல்லி 3 பேர் தான் என்ன செய்ய போகுது, இந்த எக்ஸாம் வரப்போகுது. அப்படி எக்ஸாம் வரப்படியால் நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா ஸ்ட்ரக்சருக்கு வந்துட்டு தனியாக வேறையாக தான் படிக்கணும், எம்சிக்கு வந்துட்டு நீங்க தனியாக வேறையாக தான் படிக்கணும். அதே மாதிரி எஸ்ஏ பொறுத்த மட்டும் எஸ்ஏக்கு என்ன செய்யணும், அதுக்கும் வேற மாதிரி தான் படிக்க வேண்டி இருக்குது. அப்ப மூன்றுக்கும் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா மூன்று செப்பரேட்டான ஸ்டடி மெத்தட்டை ஃபாலோ பண்ண போறீங்க. சரியானே? இப்ப எனக்கு பயாலஜி கிடைச்சிருக்கிற அந்த 3 ஹவர்ல நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா 1.5 an hour, 1.5 an ஹவர்னு சொல்லி ஒரு நாளைக்கு 2 டிவைட் பண்ண போறேன் அந்த டைம். பயாலஜிக்குரிய 3 டைம். அப்ப அந்த 3 ஹவர் டைம்ல நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா 1.5 an hour, 1.5 an hour divide பண்ணி போட்டு முதலாவது 1.5 an hour வந்து நான் என்ன செய்ய போறேன்னா இப்போ வந்துட்டு பயாலஜியோட எஸ்ஏ படிக்கிறது கொடுக்க போறேன். சரியானே? அப்ப இந்த 1.5 an hour period நாங்க என்ன செய்ய பண்ணா அந்த எஸ்ஏக்கு மட்டுமே ஒதுக்கி அந்த 1.5 an hour எனக்கு எத்தனை எஸ்ஏ வந்துக்கிட்டு பாடமாக்கலும், அல்ல வந்து எத்தனை எஸ்ஏ படிக்கலும், அல்ல எத்தனை எஸ்ஏ எழுதி பார்க்கணும், நான் என்ன செய்வேன் எழுதி பார்ப்பேன், அதை படிப்பேன், அல்லது நான் என்ன செய்வேன் வந்து பாடமாக்கி எடுப்பேன் அந்த 1.5 an hour பீரியட்ல. இப்போ அதுக்கு போற என்ன செய்வேன், ஒரு 10 நிமிஷம் பிரேக் எடுக்கலாம், அல்ல ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுத்து படுத்தோம்னா அடுத்த 1.5 an hour நீங்க என்ன செய்யலாம் எம்சிக்கோ அல்ல வந்துட்டு ஸ்ட்ரக்சருக்கோ நீங்க என்ன செய்யலாம் பயன்படுத்தி அந்த 1.5 an hour அப்படி யூஸ் பண்ணலாம். அப்ப இப்படி என்ன செய்யலாம் சொன்னா நீங்க உங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை அந்த 1.5 an hour 1.5 hour கிடைக்குதானே, இதை நீங்க எப்படி ரெண்டா டிவைட் பண்ணி அப்படி என்ன செய்யலாம் சொன்னா அதுக்கேற்ற மாதிரி டைம் டேபிளை போட்டுக்கொள்ள. சரி, இப்போ ஒரு ஆள் வந்துக்கிட்டு காலையில 6 மணிக்கு படிக்க தொடங்குறாரு. இப்போ 6 மணிக்கு படிக்க தொடங்குறார். அப்படி படிக்க தொடங்குறவர் காலையில 6 மணில இருந்து 7:30 வரையும் ஒரு 1.5 an ஹவரை பயாலஜியில எஸ்ஏ படிக்கிறது கொடுத்துருக்கிறார். அடுத்த 1.5 an hour நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா இப்போ 7:30 உங்களுக்கு படிச்சு முடியும் தானே, 7:40 வரையும் ஒரு சின்ன பிரேக் எடுத்து போட்டு 7:40க்கு என்ன செய்வேன், அல்லது 7:45க்கு திருப்பி படிக்க தொடங்குவேன். அப்படி திருப்பி படிக்க தொடங்குற சந்தர்ப்பத்தை நீங்க அந்த அடுத்த 1.5 an hour பீரியட்டை நீங்க கெமிஸ்ட்ரி படிக்க கொடுக்கலாம், அல்லது பிசிக்ஸுக்கு கொடுக்கலாம், அல்லது அதுக்கு நீங்க என்ன செய்ய மாட்டோம் வந்துட்டு பயாலஜியை நீங்க படிச்சு கொள்ளலாம். அப்ப நீங்க அப்படி என்ன செய்ய மாட்டேன் ஆப்ஷன் வந்துட்டு கையாளலாம். சரி, இப்போ நீங்க அடுத்த 1.5 an ஹவர்ல என்ன செய்யலாம்னா பயாலஜியை படிச்சு நீங்க எம்சிக்கு என்ன செய்யலாம். நெக்ஸ்ட் 1.5 an hour பீரியட்டை அந்த பயாலஜி கொடுத்தபடியால் அடுத்த 1.5 an hour period நீங்க என்ன செய்யலாம் அடுத்த பாடங்களுக்கு கொடுக்கலாம். உதாரணத்துக்கு கெமிஸ்ட்ரி கொடுக்கிறேன்னு சரிதானே. இப்போ கெமிஸ்ட்ரியில வந்து நான் என்ன செய்யறேன்னா அடுத்த 1.5 an hour பீரியட்ல கெமிஸ்ட்ரியில எம்சிக்கு ட்ரை பண்ணி பார்க்க போறேன். அதுக்குரிய டைப் நான் கொடுக்க போறேன்னு வச்ச சொன்னா கெமிஸ்ட்ரியில எம்சிக்யூ பொறுத்த மட்டும் நீங்க என்ன செய்ய போறீங்க, அவ்வளவு பின்னு போக தேவையில்லை. நீங்க என்ன செய்யலாம் 2012ஆம் ஆண்டுல இருந்து 2023ஆம் ஆண்டு வரையும் வந்து அந்த எம்சிக்யூ செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் எம்சிக்யூ செய்ய போறேன்னு சொன்னா யூனிட் வைஸ் செய்ய போறேன் ஃபர்ஸ்ட், சரியானே. உதாரணத்துக்கு 2012ஆம் ஆண்டுடைய ஓகானிக் கேள்வி இந்த 1.5 an hour பீரியட்ல 2012ஆம் ஆண்டு ஓகானிக் கேள்வி நான் என்ன செய்யப்படும் எடுத்து செஞ்சு பார்ப்பேன். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எத்தனை கேள்வி வந்துக்கிட்டு செய்யலும்னு பார்க்குறது. ஓகே, ஒவ்வொரு கேள்வியை செஞ்சு பார்க்குது. Okay okay okay. அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் எம்சிக்யூ செய்யப்படுது, செகண்ட் எம்சிக்யூ செய்யப்படுது, அடுத்த எம்சிக்யூ செய்யப்படுது. ஓகானிக் நீங்க என்ன செய்ய தேவையில்லை. உங்களுக்கு தியரி வந்துட்டு கிளியர் என்னபடியால திருப்பி தியரியை நீங்க படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்குள்ள போய் நீங்க அப்படி 2012 பேப்பர் செய்யக்கூடாது, ஓகானிக் கேள்வி செய்யக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது தியரி பிரச்சனை வருதுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும், மீண்டும் அந்த தியரியை போய் பார்ப்பேன், பார்த்து அது அவ்விடத்திலே கிளியர் பண்ணிக்கொள்வது. இதே மாதிரி தான் பிசிக்கல் இன்ஆர்கானிக் எந்த கேள்வி நீங்க தொட்டாலும் என்ன செய்யணும்னு சொன்னா அதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகளோ அல்ல அந்த கேள்வி செய்யக்கூடிய ஏதாவது பிரச்சனைகளோ வர நீங்க என்ன செய்யணும், உடனடியாக போய் உங்களோட தியரியை பார்த்துக் கொள்வீர்கள். ஓகே, எனக்கு இந்த தியரி வந்துட்டு ஓகே. அடுத்த என்ன செய்யலாம், உங்களுக்கு டைம் இருந்தா அந்த 1.5 hour பீரியட்ல 2012 ஓகானிக் எம்சிக்யூ செஞ்சு டைம் இருந்தா என்ன செய்யணும், அதுக்கு பிறகு 2013 ஓகானிக் கேள்வி, 2014 ஓகானிக் கேள்வி, 2015 ஓகானிக் கேள்வி நீங்க என்ன செய்யணும், அதுக்கேற்ற மாதிரி அப்படியே அடுத்தடுத்த அடுத்து போகலாம். நீங்க அடுத்தடுத்த நாளைக்கு அதுக்கேற்ற மாதிரி டைம் டேபிளை செட் பண்ணி கொள்ளலாம். இன்றைக்கு ஓகானிக் டைம் கொடுத்தா நாளைக்கு என்ன செய்வார், இன்ஆர்கானிக் கொடுப்பேன், பிசிக்கல் கொடுப்பேன். அப்படி உங்களுக்கு நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு கிடைக்கிற அந்த 3 ஹவர் பீரியட் நீங்க அப்படி அப்படி உடச்சு கொள்ளலாம். இது நான் ஒரு சராசரியா 9 ஹவர் பீரியட் செல்ஃப் ஸ்டடி பண்றாளுக்குரிய திட்டத்தை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டத்தை மாத்தி கொள்ளலாம். சரியானே? அப்ப அவர் என்ன செய்யலாம், இன்றைக்கு வந்துட்டு எஸ்ஏல வந்துட்டு நான் எம்சிக்கு வந்து ஓகானிக் செஞ்சுட்டு தானே, அப்ப நான் என்ன செய்யலாம், அடுத்த 1.5 hour period நான் எஸ்ஏ வந்துக்கிட்டு செய்யலாம். அந்த எஸ்ஏ வந்து என்ன செய்யலாம், இன்ஆர்கானிக் கொடுக்கலாம், அல்லது நான் பிசிக்கலுக்கு கொடுக்கலாம். அப்படி என்ன செய்யறேன்னு சொன்னா மிக்ஸ் பண்ணி ஒரு டைம் டேபிளோட போட்டுக்கொள்வது. இந்த 6 மணில இருந்து நைட்டுக்கு ஒரு 9 மணி வரை சும்மா நார்மலா சொல்லுங்க. அது வரையும் என்ன செய்யலாம், டைம் டேபிளோட போட்டுக்கொள்வது. இதுக்கு பிறகு இந்த படம் படிக்கிறது, இதுக்கு பிறகு இந்த படம் படிக்கணும்னு சொல்லி நீங்க என்ன செய்வீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சு பிரிச்சு டைம் டேபிள போட்டுக்கொள்ளுங்க. முக்கியமான விஷயம், பெரும்பாலான நாட்கள் ஃபாலோ பண்ற மெத்தட் தான் இந்த மெத்தட். எப்படி வந்துட்டு ஒவ்வொரு பாடத்தையும் உடச்சோடி தனியாக படிக்குது, ஸ்ட்ரக்சருக்கு வரையா, எம்சிக்யூ வரையா, எஸ்ஏக்கு வரையான்னு சொல்லி படிச்சு கொள்வாங்க. சரிதானே? இப்படி படிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு ஃபைனல் எக்ஸாம் செய்யறதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷனாக நீங்க என்ன செய்யணும், கட்டாயம் வந்துட்டு ஃபுல் பேப்பர் ஃபாலோ பண்ணணும். அதை நீங்க என்ன செய்யலாம், வீக்கில் வந்துக்கிட்டு ஒரு 2 நாளோ அல்ல வந்துட்டு ஒரு 3 நாளோ சூஸ் பண்ணி ஒரு ஃபுல் பேப்பர். இப்போ எப்படி பிசிக்ஸில் வந்துக்கிட்டு 2015ஆம் ஆண்டு எம்சிக்யூ நீங்க என்ன செய்வீங்க, ஒரு ஃபுல் பேப்பர் 50 கேள்வி என்ன செய்யணும்னா ஒரு 2 ஹவர் நீங்க என்ன செய்வீங்க, ஒரு 1 ஹவரும் 45 மினிட்ஸும் செட் பண்ணி அந்த 50 கேள்வி செஞ்சு பார்க்குது, எத்தனை கேள்வி உங்களால் செய்ய இயலுமென்று பார்க்குறது. அப்படி என்ன செய்யலாம், நீங்க ஃபுல் பேப்பர் எக்ஸாமும் நீங்க என்ன செய்யணும், ஒரு வீக்ல வந்து 2 அல்லது 3 அட்லீஸ்ட் ஒரு தரம்பு நீங்க வந்து செஞ்சு பார்க்க வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. இப்போ இப்படி நீங்க ஒரு ப்ராப்பரான டைம் டேபிளை போட்டு ஒரு ப்ராப்பரான வேயில நீங்க பயணிப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், ஃபைனல் எக்ஸாம் செய்யறது இலகு வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், ரிசல்ட்டும் வந்துக்கிட்டு ஏ நோக்கி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா, இந்த வீடியோ டவுட் வந்து கட்டாயம் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்துட்டு அதுக்குரிய சொல்யூஷன் தரத்துக்கு முயற்சி செய்கிறோம். அடுத்த வீடியோ வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம்.